அன்பிற்கினிய மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல் நண்பர்களே. இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம என்ன பேச போறோம்னா, மாற்றுத்திறனாளிகளிலே 100% கல்வி அறிவை உருவாக்க வேண்டும் என்று நாம் தொடர்ச்சியாக முயற்சி கொண்டிருக்கோம். ஆனாலும் கூட இந்த கல்வி அறிவு 100% வர வேண்டும் என்றால் அதற்கு வெறுமனே மாற்றுத்திறனாளிகள் மட்டும் முயற்சி செய்தால் பத்தாது, அவர்களுடைய குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு வேண்டும். இதைவிட மிகப்பெரிய ஒத்துழைப்பை அரசு நிர்வாகம் செய்து கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே நம்மோடு MA history படித்துள்ள சண்முகசுந்தரம் என்கிற தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளி இணைந்திருக்கிறார். மிகுந்த கஷ்டப்பட்டு இந்த படிப்பை அவர் முடித்திருக்கிறார். அவரோடு மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி முறை எப்படி இருக்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகளுக்கான தடையற்ற சூழல் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எவையெல்லாம் இருந்தால் மாற்றுத்திறனாளிகள் எளிதாக கல்வி கற்க வாய்ப்பு இருக்கும் என்பதை பற்றி இன்னைக்கு விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கண்ணா. என் பேர் சண்முக சுந்தரம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா இப்போ MA history முடிச்சு TNPSC படிச்சுட்ருக்கேண்ணா.
TNPSC படிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து எம்ஏங்கிறது கிட்டத்தட்ட பள்ளி படிப்பு ஒரு 12 ஆண்டு காலம், அது முடிஞ்சு கல்லூரி படிப்புங்கிறது ஒரு 5 ஆண்டு காலம் போயிருக்கு.
பண்ணண்ணா காலேஜ் 5 ஆண்டுங்கண்ணா. ஆமாண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷம் படிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இப்போ முத முதல்ல நீங்கள் பள்ளி படிப்புக்கு போகும்போது பள்ளிக்கூடத்துக்கு வாழ்க்கை எப்படி இருந்தது, எந்த முறையில் இருந்தது, உங்களுக்கு எந்தெந்த வகையிலாம் அனுசரணையாக இருந்தாங்க, இப்போ எப்படிலாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, எப்படி இருந்துச்சு அந்த பள்ளி படிப்பு?
அண்ணா ஃபஸ்ட்
பள்ளிக்கல்விங்கிறது 1 to 5 வரைக்கும், அப்புறம் ஓரளவுக்கு நம்ம மெச்சூரிட்டியான ஒரு லெவலுக்கு வருவோம், அதுக்கப்புறம் ஃபுல் மெச்சூரிட்டியாக வருவோம்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஆ ஆமாண்ணா.
இப்போ நம்மளே மெச்சூரிட்டி இல்லாத, அதாவது நம்மளை பற்றி புரிதல் இல்லாத போது நம்முடைய நண்பர்களும் அது மாதிரி தான் இருப்பாங்க. 1 to 5 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் எப்படி விளையாட்டு புத்தியோடு இருக்கோமோ அது மாதிரி தான் நம்முடைய சார்ந்தவர்களும் இருப்பாங்க.
ஆமாண்ணா. ஆமாம், அதே மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்க. ஆமாண்ணா.
அப்போ இந்த பள்ளி பருவங்கிறது உங்களுக்கு எப்படி போச்சு?
அண்ணா எங்கள் அம்மா வந்து ஸ்கூல் சேர்த்துன்னு லேட்டாக தான் சேர்த்துனாங்க. 10 வயசில் தான் எங்கள் அம்மா ஒன்றாவதே சேர்த்துனாங்க.
ம்
அப்புறம் நான் லேட்டாக சேரும்போது என்னை விட ஃப்ரெண்டெல்லாம் வயசு அவங்களாம் கம்மி, நான் மட்டும்தான் அதிகம்.
ம்
அந்த ஏஜில் இருக்கும்போது கொஞ்சம் சேர்றதுக்கு எல்லாம் கொஞ்சம் லேட்டாச்சு. அவங்க ஃப்ரெண்டாக சேரும்போது கொஞ்சம் லேட்டாச்சு. இந்த ரெஸ்ட் ரூம் ப்ராப்ளம் அதெல்லாம் எனக்கு வந்துச்சுண்ணா.
ம்
அப்புறம் போக போக ஃப்ரெண்டெல்லாம் பழகி ஒரு 5th வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுண்ணா ஃப்ரெண்டுங்கெல்லாம் சேர்றதுக்காக.
ம்
அப்புறம் 5த்துலேருந்து ஃப்ரெண்டெல்லாம் நிறையா பேர் சேர்ந்தவங்க அவங்களே என்னை கூட்டிகிட்டு போய் ஸ்கூலுக்கு விடுற மாதிரி அப்படிலாம் வந்துட்டாங்கண்ணா.
அந்த கழிப்பறை பிரச்சனை வந்து 1வதுலேருந்து 5வது வரைக்கும் தொடர்ந்து சொன்னீங்க.
ஆமாண்ணா. என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
என்ன மாதிரியான பிரச்சனை?
நான் ரெஸ்ட் ரூம் கண்ட்ரோல் பண்ண முடியாதுண்ணா. நான் ஸ்கூலில் இருக்கிற வேறு, வேறு சுச்சுவேஷனுக்குன்னு வீட்டில் இருக்கிற வேறு. வீட்டில் நான் எப்போ வேணால் ரெஸ்ட் ரூம் போய்விட்டேன். ஸ்கூல்னா அப்படி இருக்காது இல்லைண்ணா. ரெஸ்ட் ரூம் தானாகவே போயிடும். எனக்கு ஒன் பாத்ரூம் தானாகவே போயிடும், கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஓ,
அதை கண்ட்ரோல் பண்ணிக்கே எனக்கு 3-4 வருஷம் ஆச்சுண்ணா.
ஏன் அப்படி ஏற்பாடு? ஏன் அதனால்
இல்லை, ரெஸ்ட் ரூம் கண்ட்ரோல்லாம் தனியாக கண்ட்ரோல் பண்ண முடியாதுண்ணா.
உங்களுக்கான இது எல்லா மாற்றுத்திறனாளியும் கிடையாது, உங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரியான பாதிப்பு.
எல்லா மாட்டும் ஆமாண்ணா. எனக்கு
இப்போ 5வது வரைக்கும் எப்படி யார் கூப்பிட்டு போய் உங்களை விட்டுட்டு வந்துட்டு இருந்தா?
எங்கள் அம்மா தானே கூட்டிகிட்டு போவாங்க. அம்மா மடியில் வச்சு தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஓகே. அப்போ அந்த 1 to 5 வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் கூட படிக்கிறவங்க என்ன மாதிரியான ரியாக்ட் பண்ணாங்க?
அவங்க நல்லா ஃப்ரெண்ட்ஸாக பழகுவாங்கண்ணா. ஃப்ரெண்ட்ஸாக பழகி நல்லா பேசி நல்லா பார்த்துக்குவாங்க.
ஓ, இந்த ஊனத்தை சொல்லி பேசுறது, அதை உங்களை புறக்கணிக்கிறது, அந்த மாதிரிலாம்.
அதெல்லாம் யாரும் அதெல்லாம் இல்லைண்ணா. எல்லா கேம்லேயும் சேர்த்துக்குவாங்க. நல்லா ஒன்றா சாப்பிடுவோம் லஞ்சு டைமில்.
ஓ,
எல்லாம் ஈக்குவலாக எல்லாம் இது பண்ணுவோம்.
சரி. பள்ளி படிப்பு முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த குழந்தை பருவம் முடிஞ்சு அதுக்கடுத்து நீங்கள் 6வதுக்கு மேலே ஒரு 12வது வரைக்கும் படிக்கிற போது அதில் என்ன மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு?
அதெல்லாம் அது நல்லா போச்சுண்ணா. ஸ்கூல் லைஃப்பில் நல்லா போச்சு.
ம் ம்
ஃப்ரெண்ட்ஸெல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸு கிடச்சாங்க. கிளாஸ்லாம் நல்லா இருந்துச்சுண்ணா. ஸ்கூல் படிப்பு நல்லா வரும்ண்ணா.
படிப்பு எப்படி உங்களுக்கு வரும்? ஆசிரியர்கள் மற்றவர்கள்லாம் எப்படி?
அவங்களும் அப்புறம் நல்லா ஒரு கூட இருந்த மகன் மாதிரியே பார்த்துக்குவாங்கண்ணா.
ம்.
ஹெச்எம் சார் தான் என்னை ஹெல்ப் பண்ணி 10th 9th அவர் தான் படிக்க வச்சார்.
ஓ
படிக்க வச்சு +1 +2 அவர் தான் பார்த்துக்கிட்டாருண்ணா.
ஓஹோ. எங்கே படிச்சீங்க?
அந்த மாதிரி நான் திருவள்ளூர் ஸ்கூல்ண்ணா. 1 ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 8th வரைக்கும் திருவள்ளூர் ஸ்கூல்ண்ணா.
ஓகே.
9th போகலண்ணா. 9th school லாங்னால அம்மா வேண்டான்ட்டாங்க.
ம்.
9th 10th அவரே படிக்க வச்சு 10th private அவரே ஃபீஸ் கட்டி படிக்க வச்சிட்டாருண்ணா.
ஓ
+1 +2 பாய்ஸ் ஸ்கூல் போயிட்டேண்ணா.
ஓஹோ.
அங்கே போய் அங்கே 2 வருஷம் முடிச்சிட்டேண்ணா.
சரி. +1 +2 வந்து பாய்ஸ் ஸ்கூல் போனீங்க. அதே பாய்ஸ் ஸ்கூலில் தானே 9th 10th இருக்குது.
அம்மா விட மாட்டேன்ட்டாங்கண்ணா. அம்மா அங்கே போய் பசங்க அங்கே வந்து ரொம்ப அடிப்பாங்க, அதெல்லாம் பயந்துக்கிட்டு அம்மா விட மாட்டேன்ட்டாங்க.
ஓ
இப்போ 10th நான் மார்க் ரொம்ப கம்மிண்ணா.
ஓ.
ப்ரைவேட்டில் சேர்ந்ததுனால நான் 195 மார்க் தான் வந்துச்சு.
மொத்தம் எல்லா சப்ஜெக்ட்டும் சேர்த்து அப்போ எல்லாத்துலேயுமே பார்டர் தான்.
மொத்தமாக சேர்த்து எனக்கு 190 பார்டர் தான் பாஸ் பண்ணேன். நான் மார்ச் மாதம் தான் ஸ்கூல் அப்ளை பண்ணி சேர்ந்தேன்.
ஓ,
நான் சேர்ந்து மார்க் ரொம்ப கம்மி.
சரி.
நான் அழுதுட்டு என்னால் முடியலமான்னு சொல்லி அப்புறம் அழுது எங்கள் அம்மாட்ட சொல்லி தான் நான் +1 +2 சேர்ந்தேன்.
ம்
நான்
ம். +1 +2லாம் எங்கே படிச்சீங்க? பழைய முனிசிபல் ஸ்கூலில் படிச்சீங்க.
மலை ஒன்று ஸ்கூலில் படித்தேண்ணா.
அங்கே எப்படி இருந்தது உங்களுடைய படிப்பு?
அங்கெல்லாம் என் ஃப்ரெண்டு தானே எல்லாம் மாடிண்ணா. அங்கே ஸ்கூலு கிளாஸ் ரூம் கீழே நாங்கள் மாடி தான் டெய்லி ஃப்ரெண்டுக்கு தூக்கிட்டு போயிடுவேன்.
நானும் அங்கே தான் படித்தேன். 10th வரைக்கும் கீழ்த்தலாம், +1 +2லாம் மாடியில் தான் இருக்கும்.
ஆமாண்ணா. ஆனால் டெய்லி ஃப்ரெண்டுக்கு எல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவாங்கண்ணா, மேலே தூக்கிட்டு போயிடுவாங்க.
தூக்கிட்டு போயிடுவாங்களா? Okay okay. என்ன குரூப் எடுத்தீங்க?
ஆனால் ஹிஸ்ட்ரி எடுத்தேண்ணா. ஹிஸ்ட்ரி எடுத்து 825 மார்க் எடுத்தேண்ணா.
ஹிஸ்ட்ரி எடுத்து.
ஹிஸ்ட்ரியில் கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்தேண்ணா.
ஓ, கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்தீங்க.
ஆமாண்ணா.
ஓ சரி. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அந்த +2 வரைக்கும் படித்த போது வந்து இப்போ ஒரு பக்கம் வந்து நம்ம மேலே அக்கறை உள்ள அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நட்பு வட்டாரம் இருந்ததுனால நீங்கள் வந்து இந்த அளவுக்கு சாத்தியமாச்சு.
அது ஆமாண்ணா. ஆமாம்,
இது எல்லாருக்கும் அமையும்னு சொல்ல முடியாது, அமையாது.
எல்லாருக்கும் அமையாதுண்ணா. இல்லை கிண்டல் பண்ணுறவங்க இருக்காங்க, கேலி பண்ணுறவங்க இருக்காங்க.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கல்வி கற்கிறது எவ்வளோ பெரிய சிரமமாக இருந்திருக்கும்?
அது கஷ்டம் தானே. அவங்க நல்லா பழகுற ஃப்ரெண்டும் இருக்காங்க, பேடாக இருக்கிறவங்க இருக்காங்க. பேடாக பழகுனா அணிகுண்டு வந்து கிளாஸ் ரூம்லேயே வச்சுருவாங்க. வச்சு என்னால் ஓட முடியாது. அது இடிஞ்சு கட்டடம் இடிஞ்சு கீழே விழுந்துடும். அப்புறம் சார் வந்து கேட்கும்போது நான் யாருன்னு அவன்கிட்ட சொல்லணும் சார்கிட்ட. அப்படி சொன்னால் இங்கே எனக்கு இங்கேயே பிரச்சனை, அங்கேயே பிரச்சனை.
ம்.
அதெல்லாம் நடந்திருக்குண்ணா.
நடந்திருக்கு.
அதெல்லாம் நடந்திருக்கு.
சரி, உங்களுடைய கல்லூரி வாழ்க்கை எப்படி இருந்தது?
கல்லூரி வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருந்துச்சுண்ணா. ஃப்ரெண்டுக்கு வந்து எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்களே. கிளாஸ்லாம் ரொம்ப ஜாலியாக போச்சுண்ணா. காலையில் நான் 9 மணிக்கு போயிடுவேண்ணா. ஃப்ரெண்டு ஒர்க் போயிட்டு அவன் வர்றதுக்கு 9:30 ஆகுண்ணா. வந்த பிறகு தான் நான் மாடியில் கூட்டிகிட்டு போவான்.
எல்லாமே பிஏ எம்ஏ ரெண்டுமே மாடியில் தான் இருந்துச்சு.
ரெண்டுமே மாடியில் தாண்ணா. அதே மாதிரி அங்கே வந்து நம்ம wheelchair போகிற அளவுக்குலாம் சர்க்கிள் மாதிரிலாம் இருக்காதுண்ணா. அதனால நான் கொஞ்சம் சுற்றி தானே போகணும். அது வேறு பிரச்சனைலாம் இருந்துச்சுண்ணா.
சரி,
லெட்ரு எழுதி போட்டும் அவங்களாம் எதுவும் பண்ணலை.
ஓகே. இப்போ இது மாதிரியான விஷயங்களுக்காக தான் இப்போ நீங்களும் நம்முடைய சங்கத்தில் தான் பயணிச்சுட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி மற்றும் பாதுகாப்புக்கான ஒரு சங்கம் வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறது என்னென்னா, எல்லா கல்விக்கூடங்கள்லையுமே மாற்றுத்திறனாளிக்கான தடையற்ற சூழல் கொடுக்கணும். இப்போ போன 2022 கூட கல்விக் கொள்கை வகுப்பதற்கான ஒரு குழு என்பது தமிழ்நாட்டு அரசு அமைச்சது.
ஆமாம்.
அந்த குழுவானது மாநிலம் முழுக்க பல்வேறு கல்வியாளர்கள்ட்ட போய் இந்த மாதிரி கல்வி சார்ந்த ஆர்வமுடையவர்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்டாங்க.
ஓகேண்ணா.
அப்போ நாம் ஒரு மனு கொடுத்துருந்தோம்.
ஓகேண்ணா.
அது சம்மந்தமாக கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலில் ஒரு வீடியோ என்பது போட்டிருந்தோம்.
சரிண்ணே.
அதில் நாம் சொல்லியிருந்தது அப்புறம் தான் மாற்றுத்திறனாளிகளுக்கான தடையற்ற சூழலை ஏற்படுத்தணும் எல்லா இடங்கள்லையுமே. குறிப்பாக நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க ரெஸ்ட் ரூம் பிரச்சனை, கழிப்பறை பிரச்சனைன்னு சொன்னீங்க.
நெக்ஸ்ட்டு
அது மாதிரி கழிப்பறைகள் வந்து வெஸ்டர்ன் கழிப்பறைகளாக இருக்கணும். அதே மாதிரி வந்து சாய்வுதளம் இருக்கணும். மாடியில் கூடுமான வரைக்கும் பள்ளிக்கூடங்கள் இருக்காமல் இருக்கணும். அப்படி சப்போஸ் தவிர்க்க முடியாத சூழ்நிலை மாடியில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு மின் தூக்கின்னு சொல்லக்கூடிய லிஃப்ட் வசதியெலாம் ஏற்படுத்தி தரணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது இன்னைக்கு வரைக்குமே வந்து பல இடங்களில் வந்து இல்லாமல் தான் இருக்குது. இது சம்மந்தமாக என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
எங்கேயுமே இல்லைண்ணா. அது எங்கேயுமே இல்லைண்ணா. இப்போ எனக்கு என் ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணனால நான் கிளாஸ் ரூம் போய் படித்தேண்ணா.
ஆ
அது ஃப்ரெண்டே இல்லாதவங்க ஹெல்ப் பண்ணாமல் முடியும்னா அவங்களுக்கு அந்த கல்வி பாதிக்கப்படும் இல்லைண்ணா.
ம்
அதுதான் யாரும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
இது மாதிரியான விஷயங்களை அரசாங்கம் செய்யணும்னு சொல்லி நீங்கள் மனு கொடுத்தும் நடக்கலை.
அங்கே நான் எங்கள் பிரின்சிபல்ட்டி கொடுத்துருக்கேன். அவங்க அந்த ரெடி பண்ணும்போது போடுறேன்னு சொன்னாங்க. ஆனால் எந்த ஸ்டெப்பும் பண்ணலண்ணா அவங்க.
இப்போ நடந்திருக்குதா?
இப்போயும் அப்படி இல்லைண்ணா. இப்போயும் அங்கே படி தான் கட்டியிருக்காங்க.
எங்கே?
நம்ம ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் இருக்குல்லண்ணா, மேக்ஸ் ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டு, அதில் இப்படி வந்தோம்னா 4-5 படி இருக்கும்.
ஆமாம்.
பார்த்துருக்கீங்களா?
இல்லை, இப்போ பழனியில் முருகன் மாநாடு நடந்துச்சு. முருகன் மாநாடு நடந்தபோது கல்லூரி முழுக்க பெரும்பாலான இடங்களில் சாய்வுதளம் போட்டிருந்தாங்க.
அப்போ தான் நான் லெட்டர் எழுதி போட்டேன். அப்போ நம்ம ஹெச்ஓடி சொன்னார், நான் செஞ்சு தானே சொன்னார். ஆனால் அந்த லெட்டர் எழுதி கொடுத்து அந்த மறுபடியும் ரெடி பண்ணி கொடுப்பேன் நாங்கள். ஆனால் பண்ணலை. மறுபடியும் 4 படி தான் போட்டிருக்காங்க.
ஓஹோ, சரி
இப்போ நான் அதனால நான் பாட்னி டிபார்ட்மெண்ட்னு சுற்றி அந்த பக்கம் புல்லு செடியெலாம் இருக்குல்லண்ணா, அவங்களுக்கு சுற்றி.
சரி. இது சம்மந்தமாக நம்ம அதிகாரிகளுடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு போவோம்.
ஓகேண்ணா.
இன்னும் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த கல்விக் கொள்கையில்? நான் தடையில்லாமல் நான் போய் படிக்கணும், நான் யாருடைய தயவும் இல்லாமல் நான் என்னுடைய வேலைகளை நான் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
மாற்றுத்திறனாளிங்க மற்றவங்க எப்படியோ அப்படி தானே மாற்றுத்திறனாளிகள் பார்க்குறாங்க. அவங்களுக்கும் ஒரு தனியான ஒரு பொதுவாக தனியாக ஒரு கவனிப்புங்கிற இல்லாமல் இருக்குண்ணா. ஆஃபீஸில் போய் அப்ளை பண்ணுறாருந்தாலும் சரி, கிளாஸ் ரூம் போனாலும் சரி, எல்லாம் பொதுவாகவே இருக்குண்ணா. அது நமக்குன்னு ஒரு தனியாக இருந்தால் ஒரு பரவாயில்லாமல் இருக்கும்லண்ணா.
ம் சரி. இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அநேகமாக ஒன்று ரெண்டு தேர்வுகள் எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணா. ஒரு 2-3 எக்ஸாம் எழுதி.
அப்போ அந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுத போகும்போது இப்போ நம்ம மாற்றுத்திறனாளிகளில் வந்து பெரும்பாலும் படித்ததுக்கான வேலை கிடைக்கணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியை தவிர வேறு எதுவும் வாய்ப்பு இல்லை.
ஆமாண்ணா. ஆமாம்.
நம்ம படித்த படிப்புக்கான வேலையெல்லாம் நம்ம மாநிலத்தில் அதுக்கான வாய்ப்பு இல்லை, இந்தியாவிலேயே அதுக்கான வாய்ப்பு இல்லை.
அதுக்கு வாய்ப்பு.
அப்படிப்பட்ட சூழ்நிலை டிஎன்பிஎஸ்சி தான் அது ஒரு பெரிய கனவாக இருந்து நீங்கள் அதை எழுதுறீங்க, அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்னு கூட இப்போ ஆரம்பத்தில் சொன்னீங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு போகும்போது என்னென்ன மாதிரியான நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்படுது? அது படிக்கிறது நீங்கள் படிச்சிருவீங்க, ஆனால் பரீட்சை நம்ம போய் தான் எழுதி ஆகணும்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
படிக்கிறது வீட்டிலேருந்து படித்தா கூட பரீட்சைங்கிறது போய் தான் எழுதி ஆகணும். அப்போ அதுக்கு என்ன மாதிரியான நெருக்கடிகள் உங்களுக்கு உருவாகுது?
அண்ணா எக்ஸாம் ஹால் வந்து பக்கத்தில் தானே போடணும்னா ஒரு எப்படி இருந்தாலும் 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தள்ளி தானே எக்ஸாம் ஹால் போடுறாங்க. அங்கே ஒன்றும் wheelchair இருக்காதுண்ணா.
ம்
மேக்ஸிமம் அங்கே நான் போன இடத்துலலாம் எங்கேயும் wheelchair இல்லை.
ம்
அந்த பிரச்சனை இருக்குண்ணா. இந்த ரெண்டு பிரச்சனையும் எல்லா டிஎன்பிஎஸ்சி.
wheelchair இல்லை, வேறு என்ன மாதிரி இருக்கும்?
ரெஸ்ட் ரூமும் லாங் தாண்ணா. ரெஸ்ட் ரூமும் லாங்கு, கிளாஸ் ரூமும் ரொம்ப லாங்காக தான் இருக்கும்.
ஆ
எப்படின்னா வண்டி நிப்பாட்டி நம்ம தவந்து போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஓ, மாடியிலையும் சில நேரங்கள் இருக்க வாய்ப்பு.
அந்த மாதிரி இருக்குண்ணா. மாடியிலையும் இருக்குண்ணா சில நேரம்.
அப்போ
ஆனால் மாற்றுத்திறனாளினா கீழ் ரூம் தான் கொடுத்துருவோம். ஆனால் அந்த ரூம் லாங்காக இருக்குண்ணா.
ஓஹோ,
சில நான் இப்போ வந்து ரேணுகாதேவி ஸ்கூல் எழுதுனா அங்கே வந்து லாங்கு தாண்ணா. வண்டியை என்னால் சுற்றி போக முடியாது. ஆனால் ஃப்ரெண்டு தான் தூக்கிட்டு போனோம். அந்த மாதிரி ப்ராப்ளம்.
அப்போ இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடியவங்களுக்கு அரசாங்கம் என்னென்ன மாதிரி வசதிகளை மாற்றுத்திறனாளி செஞ்சு கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆனால் வந்து ஆள் வந்து பக்கத்தில் போட்டால் பரவாயில்லண்ணா. ஆள் வந்து பக்கத்தில் போட்டு அந்த கிளாஸ் ரூம் கீழே இருந்தால் ரொம்ப உதவியாக இருக்குண்ணா.
அதோடு சேர்த்து அந்த ஹாலுக்கு பக்கத்தில் கழிப்பறையும்.
ஆமாண்ணா. கழிப்பறை வந்து ஒரு wheelchair கொடுத்துட்டாங்கன்னா தவந்து போகிறவங்க அவங்களுக்குலாம் ஒரு wheelchair
ஆனால் கம்பல்சரி நீங்கள் சொல்கிறது வந்து எல்லா மையங்களையும் wheelchair இருக்கணும்.
wheelchair இருக்கணும். நான் எங்கேயுமே இருந்தது இல்லைண்ணா.
wheelchair வந்து தோராயமாக ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ஒரு சென்டருக்கு எத்தனை மாற்றுத்திறனாளிகள் எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்குது
நான் ஒரு 10 பேர்ண்ணா. மேக்ஸிமம் ஒரு 10 பேர், இல்லை ஒரு 5 பேர், மேக்ஸிமம் ஒரு 5 6 ஒரு 10 பேர் ஒரு சென்டருக்கு ஒரு 10 பேர் வர வாய்ப்பு இருக்குண்ணா.
ஒரு சென்டருக்கு? அப்போ குறைந்தபட்சம் ஒரு wheelchair வச்சு அங்கே எப்படி பத்தும்? குறைஞ்சபட்சம் எத்தனை wheelchair இருக்கணும்னு எதிர். ஏன்னா wheelchair வந்து உங்களை கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி அவங்க கொண்டு வந்துட்டா கூட பரவாயில்ல.
குறைஞ்ச ஒரு 2. ஆமாண்ணா, ஆமாம்,
அப்போ அதுக்கு ஒரு வாலண்டியரும் ஏற்பாடு பண்ணணும்ல. சும்மா அதாவது நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே அடுத்தவங்களை உள்ள விட மாட்டாங்க.
ஆமாண்ணா. வாலண்டியர் வேணுண்ணா.
இப்போ நான் வந்து உன்னை கொண்டு போய் எக்ஸாம் ஹால் வரைக்கும் உன்னை கொண்டு போய் விட்டு வரேன் அப்படின்னா விட முடியாது.
ஆமாண்ணா, ஆமாம். விட முடியாது. ஆமாண்ணா.
அப்போ வாலண்டியர்ஸ் முதல்ல வந்து வாலண்டியர்ஸ் ஏற்பாடு பண்ணணும்.
வாலண்டியர்ஸ். ஆமாண்ணா,
ஒரு 5 வீல் சேராவது அந்த மையங்களில் இருக்கணும்.
ஆமாண்ணா.
மூணாவது வந்து அந்த கழிப்பறைகள் பக்கத்தில் இருக்கணும்.
பக்கத்தில் இருக்கணும்.
ஹாலும் வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும்.
என்ன பக்கத்தில் இருக்கணும்.
தரைத்தளத்தில் இருக்கணும்.
தரைத்தளம் இருக்கணும்.
இதெல்லாம் இது வரைக்கும் அரசாங்கம் செய்யலை.
ஏதோ 1 2ல் தரைத்தளம் இருக்குது. ஆனால் wheelchair வந்து எங்கள் மேக்ஸிமம் எதுலையும் இருந்ததில்லை. நானும் 4 எக்ஸாம் எழுதியிருக்கேன், 4 wheelchair இருந்ததில்லை.
ம்
நாங்களாவது பைக்கை கொண்டு உள்ளே நிப்பாட்டி தவந்து போனோம், இல்லை ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு போவோம். அப்படி தான் இருந்திருக்கு.
ஓ, இப்போ அந்த அடிப்படையில் இதெல்லாம் செஞ்சோம்னா ஓரளவுக்கு. இப்போ ஏன் 4 எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ண முடியலையா?
ஆமாண்ணா, ஒரு ஆனால் வந்து அது கேஸ்ட்டு எல்லாம் இருக்குல்லண்ணா. எனக்கு பிசி கேஸ்ட்டுண்ணா. அது இல்லாமல் நான் 183 நான் 183 கொஸ்டின் போட்டேன்.
கேஸ்ட் மட்டும் காரணமாக இருக்க முடியுமா? ம்
போன வாட்டி நல்லா பண்ணேண்ணா. 183 கொஸ்டின் போட்டு 180 மார்க் பக்கம் வந்துச்சு.
183க்கு 180னா பரவாயில்ல, இந்நேரம் வேலை கிடச்சிருக்கு.
இல்லை 300 மார்க் நம்ம தான் 300 மார்க்.
ஓ, 300.
180 மார்க்னா கேஸ்ட்னால கொஞ்சம் 180 கொஸ்டின் போடணுண்ணா. நம்ம ஹேண்டிகேப்டுனால ஒரு 170 கொஸ்டின், 10 கொஸ்டின் மைனஸ் ஆகும்.
சரி.
170 கொஸ்டின் போடணுண்ணா.
ஆ
இப்போ போன வாட்டியெல்லாம் 115 கொஸ்டின் போட்டிருக்கேண்ணா.
ம்
இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா படித்து எழுதுவேன்.
படித்து எழுதுறீங்க. இது படிக்கிறக்கா டிஎன்பிஎஸ்சி படிக்கிறக்கா ஏதாவது ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்களா? ப்ரிப்பேர் எந்த மாதிரியான ப்ரிப்பேர் பண்ணுறீங்க?
ஆமாண்ணா. நான் 6த்துலேருந்து 12th வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ்ண்ணா, அப்புறம் யூடியூப் சேனல்ஸு அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன்.
ம்
ஆயக்குடி கிளாஸ்ண்ணா.
ஆயக்குடியில் மரத்தடி இலவச மையத்தில் அது தொடர்ந்து போயிட்டுருக்கீங்களா?
ஆ, மரத்தடி கிளாஸ் தொடர்ந்து போயிட்டுருக்கேண்ணா.
சரி, ஓகே. அப்போ இதையெல்லாம் சுருக்கமாக நான் சொல்லணும்னா, இப்போ இந்த காணொலி வாயிலாக தமிழக அரசுக்கு நம்ம வைக்கக்கூடிய வேண்டுகோள், ஒன்று, மாற்றுத்திறனாளிகளுக்கான தடையற்ற சூழல் அனைத்து கல்விக்கூடங்களில் இருக்கணும். கல்லூரிகளிலும் தடையற்ற சூழலாக இருக்கணும்.
சாய்வுதள வசதி, வெஸ்டர்ன் கழிப்பறை வசதி, லிஃப்ட் வசதி போன்றவை இருக்கணும். இவையெல்லாம் இருப்பதோடு மட்டுமில்லை, சிறப்பாசிரியர்கள் நமக்கு இருக்கணும். நமக்கு வந்து சொல்லித் தருவதற்கும் சிறப்பான ஆசிரியர்கள் இருக்கணும்.
ஆமாண்ணா.
அதுக்கு மேலே படித்து முடிச்சுட்டு வெளியே வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் TNPSC போன்ற போட்டித் தேர்வுகள் எழுதுகிற போது அந்த தேர்வு மையங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகள் அணுகத்தக்க வகையில் இருக்கணும். சாய்வுதளம் இருக்கணும்.
ஆமாண்ணா.
இதே போன்று வந்து wheelchair வசதி இருக்கணும்.
ஆமாண்ணா.
அதே போல் வந்து அவர்களுக்கு கழிப்பறை உள்ளிட்ட விஷயங்கள் இருக்கணும். தரைத்தளத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஆமாண்ணா.
இவை எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவதற்கு நாமும் தொடர்ச்சியாக பாடுபடுவோம்.
ஓகேண்ணா.
தொடர்ச்சியாக நம்ம குரல் கொடுப்போம். வெறுமனே குரல் கொடுத்தா மட்டும் நடக்காது, அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்து செய்வோம்.
ஓகேண்ணா.
நாம் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பின்மைக்கான சங்கத்தின் சார்பில் வருகிற மாநில மாநாட்டில் இதை ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி கண்டிப்பாக இதை மாநில அரசுக்கு கொண்டு போய் இதை அடுத்து வரக்கூடிய TNPSC தேர்வோ அல்லது எந்த போட்டித் தேர்வு நடந்தாலும் எந்த மாற்றுத்திறனாளியும் எந்த விதமான சுணக்கமும் இல்லாமல் இதை பலனடைவதற்கான ஏற்பாடுகளை செய்வோம்.
ஓகேண்ணா.
இவ்வளோ நேரம் நம்முடைய நிகழ்ச்சிக்கு வந்து பேட்டி கொடுத்ததற்கு உங்களுக்கு நன்றி.
தேங்க்யூண்ணா.
நண்பர்களே, இதுபோன்று இன்னும் பல நேர்காணல்களை தொடர்ச்சியாக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து உங்களுக்கு ஒளிபரப்புகிறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.